ஹாய் நண்பர்களே, உங்க கேம் டெவலப் பயணத்தை தொடங்குங்க. எப்போதாவது உங்க சொந்த வீடியோ கேமா உருவாக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? உங்க கதைகள், கேரக்டர்கள், உலகங்கள் எல்லாத்தையும் உயிர்ப்பிக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? எங்க ஆரம்பிக்குதுன்னே தெரியலையா? கவலைப்படாதீங்க. உங்களை மாதிரி கேம் டெவலப் பண்ண ஆசைப்படுறவங்களுக்கு உதவி பண்ணதான் godot engine இருக்கு. இந்த வீடியோல game development உலகத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறேன். Godot Engine என்ன? ஃப்ரீயாவும் ஓப்பன் சோர்ஸாவும் கிடைக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு game engine. இதை வைச்சு எப்படி கேம் டெவலப் பண்ணதுன்னு பார்ப்போம். டெக்னிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னாலும் பரவாயில்லை, godot ஓட பயனர் நட்பு இடைமுகம் game development எல்லாருக்கும் ஈஸியா கத்துக்க உதவும். Godot என்ஜின்ல 2D மற்றும் 3D games ரெண்டையும் உருவாக்கலாம். டிராக் அண்ட் டிராப் இடைமுகம், GDS ஸ்கிரிப்ட்ங்கிற scripting மொழி, உங்க கேம் ஐடியாக்களை உயிர்ப்பிக்க வேண்டிய எல்லா கருவிகளும் இதுல இருக்கு. இந்த வீடியோல godot வச்சு ஒரு சிம்பிளான 2D கேமை எப்படி உருவாக்குறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். சோ நீங்க புரோகிராமரா இருந்தாலும் சரி, கேம் டெவலப்மெண்ட்ல ஆர்வம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, godot engine உங்க கனவுகளை நிஜமாக்க சரியான தளம். இந்த சாகசத்துல என்னோட சேர்ந்து game development உலகத்தை ஆராயுங்க. Godot Engine ஒரு அறிமுகம். Godot Engine என்னன்னு கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம். இது ஒரு ஃப்ரீயும் ஓப்பன் சோர்ஸும் ஆன game engine. MIT லைசன்ஸை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதனா நீங்க எந்த கட்டுப்பாடும் இல்ல godot யூஸ் பண்ணி personal and commercial projects develop பண்ணலாம். 2014ல ரிலீஸ் ஆனதுல இருந்து godot அதோட பயனர் நட்பு இடைமுகம், பவர்ஃபுல் ஃபீச்சர்ஸ், பெரிய கம்யூனிட்டி எல்லாத்துக்கும் ஃபேமஸ். Godot ஓட முக்கியமான ஃபீச்சர்னா அதோட நோட் சிஸ்டம். Godotல எல்லாமே ஒரு சீன்ல அரேஞ்ச் பண்ணி வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு சீனும் நோட்ஸ்ல இருந்து உருவாகுது. நோட்ஸ்னா இமேஜஸ், சவுண்டஸ், ஸ்கிரிப்ட்ஸ் மாதிரி ஸ்பெசிபிக் ஃபங்க்ஷன்ஸ் செய்யற பில்டிங் பிளாக்ஸ். இந்த நோட் சிஸ்டம் கேம் ஆப்ஜெக்ட்ஸா உருவாக்கி மேனேஜ் பண்றத ரொம்ப ஈஸியாக்குது. ஸ்டார்டர்ஸ்க்கும் எக்ஸ்பீரியன்ஸ்டு டெவலப்பர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Godot GD script கிற scripting மொழி யூஸ் பண்றாங்க. இது பைத்தான் மாதிரி இருக்கும். கத்துக்கிறதுக்கும் யூஸ் பண்ணதுக்கும் ரொம்ப ஈஸி. GD script வைச்சு கேம் லாஜிக், பிசிக்ஸ், அனிமேஷன்ஸ் எல்லாத்தையும் கையாளலாம். Godot C# மற்றும் C++ ஐயும் சப்போர்ட் பண்ணுது. சோ காம்ப்ளிகேட்டான ப்ராஜெக்ட்ஸுக்கு நிறைய பிளெக்சிபிலிட்டி கிடைக்குது.
கொடோட்டை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? கேம் டெவலப்மெண்ட்க்கு நிறைய game engines இருக்கு. அதுல கொடோட்டை ஏன் செலக்ட் பண்ணணும்? ஸ்பெஷலா ஸ்டார்டர்ஸ்க்கு godot நிறைய பெனிஃபிட்ஸா தருது. ஃபர்ஸ்ட், godot ஃப்ரீயும் ஓப்பன் சோர்ஸும். எந்த ஹிடன் சார்ஜஸும் இல்ல, ராயல்டிஸ் கொடுக்க வேண்டாம், எந்த லிமிட்டும் இல்ல. நீங்க கேமா உருவாக்கி உங்க விருப்பப்படி ரிலீஸ் பண்ணலாம். இது godot தனிநபர்கள், மாணவர்கள், சின்ன டீம்ஸ் எல்லாத்துக்கும் சரியான சாய்ஸா மாத்துது. காசு கொடுத்து மென்பொருள் வாங்க வேண்டியதில்லை. செகண்ட், godot ரொம்ப பயனர் நட்பு. இடைமுகம் நல்லா அரேஞ்ச் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு. புதுசா கத்துக்கிறவங்களுக்கும் புரியற மாதிரி இருக்கும். Drag and drop editor, visual scripting கருவிகள் கேம் ஆப்ஜெக்ட்ஸா உருவாக்கி ஃபங்க்ஷன்ஸ் சேர்க்கிறத ரொம்ப ஈஸியாக்குது. தேர்ட், godot ஒரு சின்னதும் திறமையானதும் ஆன என்ஜின். லோ எண்ட் சிஸ்டம்லையும் நல்லா ஓடும். நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு கேம்ஸா எக்ஸ்போர்ட் பண்ணலாம். Windows, macOS, Linux, Android, iOS, web எல்லாத்துக்கும் கேம்ஸா உருவாக்கலாம். கொடோட்டை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணது எப்படின்னு பார்க்கலாம். godot யூஸ் பண்ணி game development ஆரம்பிக்கணும்னா ஃபர்ஸ்ட் அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். godot வெப்சைட்ல இருந்து ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கலாம். வெப்சைட்க்கு போய் உங்க ஆபரேட்டிங் சிஸ்டத்துக்கு தகுந்த லிங்கா கிளிக் பண்ணுங்க. டவுன்லோட் ஆனதும் இன்ஸ்டாலேஷன் ஃபைலா ஓபன் பண்ணி ஸ்கிரீன்ல காமிக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாலேஷன் ரொம்ப ஈஸி, கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சதும் கொதோத்தா ஓபன் பண்ணா godot எடிட்டர் ஓபன் ஆகும். இப்போ நீங்க கேம்ஸா உருவாக்க ஆரம்பிக்கலாம். godot இடைமுகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். godot open பண்ணா பயனர் நட்பு இடைமுகம் உங்களுக்கு கிடைக்கும். இடைமுகம் நிறைய பேனல்களா பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பேனலுக்கும் ஒரு ஸ்பெசிபிக் பர்பஸ் இருக்கு. லெஃப்ட் சைடுல சீன் டாக் இருக்கு. இதுல உங்க கேம் சீன்ல இருக்கிற எல்லா நோட்ஸையும் மேனேஜ் பண்ணா. ரைட் சைடுல இன்ஸ்பெக்ட் இருக்கு. இதுல செலக்ட் பண்ண நோட்டோட ப்ராப்பர்ட்டிஸ் அசைன் பண்ணலாம். கீழே அனிமேஷன் எடிட்டர் இருக்கு. இதுல அனிமேஷன்ஸ் உருவாக்கி எடிட் பண்ணலாம். நடுவுல 3D view board இருக்கு. இத உங்க கேம் சீனா 3Dல பார்க்கலாம். 2D games உருவாக்க 2D view போர்டா யூஸ் பண்ணலாம். இது ஸ்கிரீனோட மேல ரைட் கார்னர் இருக்கும். உங்க ஃபர்ஸ்ட் 2D scene எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். கொதோத்தா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2D game சீனா உருவாக்க ஆரம்பிக்கலாம்.
இந்த ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. 1, godot open பண்ணி நியூ ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்க. 2, உங்க ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பேர் கொடுத்து சேவ் பண்றதுக்கு ஒரு லொகேஷனை செலக்ட் பண்ணுங்க. 3, கிரியேட் கிளிக் பண்ணுங்க. godot உங்க ப்ராஜெக்டை உருவாக்கும். 4, இப்போ நீங்க godot எடிட்டர்ல இருப்பீங்க. சீன் மெனுவுக்கு போய் நியூ சீன் செலக்ட் பண்ணுங்க. 5, 2D scene select பண்ணி கிரியேட் கிளிக் பண்ணுங்க. கங்கிராட்ஸ், நீங்க இப்போ உங்க ஃபர்ஸ்ட் 2D game சீனை உருவாக்கிட்டீங்க. கொடோட்ல எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். godot என்ஜின்னா கேம் டெவலப்மெண்ட்ல ஆர்வம் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பவர்ஃபுல் அண்ட் பல்துறை கருவி. ஃப்ரீயா கிடைக்குது, ஓப்பன் சோர்ஸ், யூஸ் பண்ணதுக்கும் ஈஸி, ஸ்டார்டர்ஸ்க்கும் எக்ஸ்பீரியன்ஸ்டு டெவலப்பர்ஸ்க்கும் சரியான சைஸ். godot ஒரு பெரிய கம்யூனிட்டி மற்றும் நிறைய ரிசோர்சஸ் இருக்கதா உங்க game development பயணத்தை ஈஸியா ஆரம்பிக்கலாம். உங்க கனவுகளை நிஜமாக்கலாம். சிம்பிளான மொபைல் கேம் இருந்தாலும் சரி, காம்ப்ளிகேட்டான 3D RPG இருந்தாலும் சரி, கொதோட்ல எல்லாத்தையும் உருவாக்கலாம். சோ இன்னைக்கே ஆரம்பிச்சு godot உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.